நேற்று இனப்படுகொலை நாள், தமிழின அழிப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். நேற்று உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள், குறிப்பாக தமிழ் தேசியவாதிகள், உலகத்தில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு அதை புரிதல் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழ் கட்சியினர்லாம் இந்த நிகழ்வை, அதாவது அந்த நாளை, அந்த மே 18ங்கிற நாளை ஒரு முக்கியமான நாளாக, கருப்பு தினமாக தன்னுடைய நாட்களில், தன்னுடைய காலங்களில், தன்னுடைய வரலாற்றில் பதிவு செய்து அந்த நாளை அனுசரித்து வருகிறார்கள். அதே போல் நேற்று ரெண்டு கட்சி எக்ஸ்ட்ரா சொல்லணும். நாம் தமிழ் கட்சி வருஷம் வருஷம் செய்யும், மிகப்பெரிய மாநாடு போட்டு ஆனால் சீமான் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு இந்த நாளை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலையை செய்வாங்க. அதே போல் இன்னும் ரெண்டு கட்சி பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா தவெக, தாவாக்கா, தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழக வெற்றி கழகம், ரெண்டு கட்சியும் இந்த நாளை அனுசரித்திருக்கிறார்கள், நிகழ்வு எடுத்தும் அனுசரித்திருக்கிறார்கள். அதை பற்றி சில விஷயங்கள் பேசி ஆகணும். அதற்காக இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
முதல்ல தவெக, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து போயிருவோமே. சகோதரர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடிகரும், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் ஒரு அறிவிப்பை, ஒரு செய்தியை போட்டிருக்காரு அவருடைய எக்ஸ்தலத்தில். அதை என்ன போட்டிருக்காருங்கிறத வாசிக்கிட்ட நீங்களே பாருங்க. உலகெங்கும் வசிக்கும் நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு நம்பிக்கை ஊட்டும் நல்லுறவுகளாக நாம் இருப்போம் என்று முள்ளிவாய்க்கால் நினைவு தினமான இன்று உறுதியேற்போம். மண்ணில் விதைக்கப்பட்ட நம் உறவுகளுக்கும் உலகிற் சிறந்த உயர்தனி வீரத்திற்கும் நினைவஞ்சலியும் வீர வணக்கமும் அப்படி போட்டிருக்காப்புல. மாமக்கள் போட்டுறதும் மாவீரம் போட்டுறதும்னு. அதாவது தொப்புள் கொடிலாம் யாரு, என்ன நடந்தது, இதை பற்றின ஏதாவது, அதாவது ஏதாவது சொல்லணும். என்ன நடந்தது, எதனால் வீழ்த்தப்பட்டாங்க, தொப்புள் கொடி உறவுகளுக்கு நம்ம உறுதியாக நிற்போங்கிறாப்புல. எப்படி உறுதியாக நிற்பீங்க, என்ன எப்படி நிற்பீங்க, யாருக்காக நிற்பீங்க, எதுவுமே இல்லை. மொட்டை கடுதாசி இருக்குல்ல, மொட்டை கடுதாசி போட்டுவிட்ட மாதிரி சகோதரர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை போட்டுருக்காரு. இது உடனே பார்த்தீங்களா மாவீரம் போட்டுறதும் அப்படி இப்படின்னு. இப்போ நான் நினைக்கிறேன், ஏன் விஜய் அவர்கள் இதற்கு ஒரு நிகழ்ச்சியை வைத்து இதை பற்றி பேச வேண்டியதானே? இதற்கு ஒரு சின்ன ஒரு அரங்க கூட்டமாக போட்டு உங்கள் மாவட்ட செயலர் மட்டும் கூப்பிட்டு உட்கார வைத்து நீங்கள் பேசி அதை லைவ் போடுங்க. இல்லையா மகளிர் தினத்தை தானே ஒரு வீடியோ போட்டீங்க, அதே போல் ஒரு வீடியோ வைத்துக்கொண்டு ஏன் இந்த நாளை நாம் நினைவு கூற வேண்டும் என்றால் அப்படின்னு சொல்லி பேசி யார் துரோகி யார் எதிரி என்பதை விஜய் அவர்கள் சொல்வாரா, பேசுவாரா? திராணி இருக்கிறதா, தெம்பு இருக்கிறதா, முதுகெலும்பு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வரும்ல. என்ன மொட்டை கடுதாசி ஏன் கடமைக்கு எதுக்கு போடுறீங்க? ஏன் போடுறீங்கன்னா, நாம் தமிழ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு வாக்கு வங்கி அண்ணன் சீமானோட உருவாக்கி விட்டாரு, அதற்காக போடுறேன். ஏன்னா எங்கள் ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு தமிழ் தேசியம்ல, அப்படிங்கும்போது போட்டாகணும்ல. இல்லைன்னா என்ன தமிழ் தேசியவாதின்னு கேட்பாங்களா? நீ என்னப்பா தமிழ் தேசிய அரசியல் என்னப்பா பேசுற, தமிழருக்கா என்ன பேசுறேன்னு கேட்பாங்கல்ல. அதான் வேற என்னங்க. விஜய் அவர்களுக்கு தன்னுடைய இனத்தைச் சேர்ந்தவர்கள் செத்து ஒழிந்தது நாளை ஒரு நாளாக கருப்பு தினமாக அறிவித்து தமிழக வெற்றி கழகத்துக்காரங்களா இந்த நாளை கருப்பு தினமாக அனுசரிக்க வேண்டும். உங்க பகுதியில் இந்த மாதிரி நிகழ்ச்சி முன்னெடுங்க. இல்லையா நான் ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறேன், வாங்க பேசுறதுக்கு உங்களுக்கு என்னங்க, தமிழக வெற்றி கழகம் தானங்க. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு தமிழர்களை தாண்டி நீங்கள் எங்கெங்க போக போறீங்க? முதல்ல இந்த மக்களை தான் ஓட்டு கேட்க போறீங்க. இந்த இனம் இந்த மக்களை தான் கொன்றொழித்தார்கள். ஏற்றுக்கிறீங்களா? நீங்களே சொல்றீங்கல்ல, அந்த நாளை நினைவு கூற வேண்டும் என்று சொல்கிறீங்களே, அந்த மக்கள் யாரு, எப்படி அவங்கள கொன்றொழிச்சாங்க, யார் கொன்றொழிச்சா, யார் ஆட்சி அதிகாரத்திற்கு கொன்றொழிச்சா, கொன்றொழிச்ச பிறகு இருக்கிறவங்களாம் ஒரு நபர் வந்து இங்கேருந்து போயிட்டு அதே கட்சியில் ஒருத்தர் பதவி கேட்டாராம், அந்த நபர் யாருங்கிறது நீங்கள் சொல்லுங்கள். எல்லாம் பேசுறீங்களாங்க, பேசுவீங்களா? ஏன் சும்மா கடமைக்கு ஒரு இதை போடுறது மொட்டை கடுதாசி மாதிரி. இந்த மாதிரி ஒப்புக்கு சும்மா ஒரு கடிதத்தை போட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. இப்படி இப்படி போட்டால் நீங்கள் வந்து ஈழத்தமிழருக்கு ஆதரவு இருக்க நம்பிடுவாங்களா? இந்த லூசு பசங்க 4 பேர் வேணா தெரியும், அவன் வேணா சொல்லி தெரியும் எங்கள் தளபதி என்னென்ன பண்ணியிருக்காரு. இது பேச இது திராணி இருக்கா? வெளிப்படையாக பேச வேண்டியதானங்க. நீங்கள் பேசினா தானேங்க அந்த மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும். நீங்கள் பேச கிடைக்காதா? படத்தில் விவசாயம் வச்சிருவாப்புல, ஒரு பாட்டு வச்சிருவாப்புல, அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன் அப்படின்னு. அந்த மக்கள் யாரு? யாரால் அகதியாக்கப்பட்டார்கள்? எத்தனை நாடுகள் சேர்ந்து அந்த இனத்துடைய அரசியலை வீழ்த்துவதற்கு வேலை செய்தது? அதில் இந்தியா எந்த அளவுக்கு வேலை செய்ததுலாம் பேசுவாப்புல விஜய் அவர்கள். இல்லை விஜய் கட்சிக்காரன் யாராச்சும் பேசுவீங்களா? நேற்று வந்து தவெக சார்பாக ஒரு சின்ன ஒரு அரங்கத்தூர் ஒரு 40-50 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு மெழுகுதிரியை பிடிச்சிக்கிட்டு ஆளுக்கு ஒன்று இந்த மாதிரி வீரவணக்கம் செலுத்துகிறோம், நிகழ்ச்சிக்கு இதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஏன் விஜய் என்ன பண்ணுறாப்புல? எல்லாத்துக்கும் பூ போகிற மாதிரி அனுப்புவார்ல, ஈவே ராமசாமிலாம் பூ போடுறாருல, போட சொல்லுங்களேன், ஒரு பூவை போட்டு இதனாலங்க அப்படின்னு ஒரு வீடியோவே பேசலாமேங்க. விஜய் பேசினாதான் பெரிய அளவுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே எடுத்து பேசுதே. ஒரு வார்த்தை, ஈழத்தமிழர்களுடைய படுகொலைக்கு யார் காரணம், யார் படையை அனுப்பியது அப்படின்ற ஒரு விளக்கமாக அமைதி அமைதி வெள்ளக்கூடிய இந்திய அமைதியாக நாங்கள் வந்து வாழணும், நாங்கள் சண்டைக்கெல்லாம் வரல அப்படின்னு வந்த மக்களை கொன்றொழித்தது யார், அதற்கு யார் காரணமாக இருந்தார்கள், அந்த துரோக வரலாறை விஜய் அவர்கள் அறிந்திருப்பார் தானே. அப்படி தெரிஞ்சிருந்தாருன்னா இதெல்லாம் அவர் பேசியிருந்திருக்கலாம், ஒரு நிகழ்ச்சியாகவே இதை முன்னெடுத்திருக்கலாம். எடுத்தால் நிச்சயமாக தமிழ் மக்களுடைய வரவேற்பு உங்கள் மீது வந்து பெருமளவுக்கு இருக்கும், உண்மையிலே இருக்கும். விஜய் அவர்களே, ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? உங்கள் நன்மை தான் சொல்கிறேன் நான். தமிழர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இனப்படுகொலையை பேசாமல் இனி எவனும் அரசியல் செய்ய முடியாது. ஏன்னா ஒரு இனம் கொண்டொழிக்கப்பட்டிருக்கு, அது அந்த இனம் எதனால் கொண்டொழிக்கப்பட்டுச்சு? தனக்கான நாடு வேண்டும் என்று போராடி தனக்கான நாடு என்ன எவன்கிட்ட வந்து பிடிங்கி கேட்டுச்சா? இல்லை இல்லை, எங்களுடைய நாடு எங்கள்கிட்ட கொடுங்கடா அப்படின்னு கேட்டு, சும்மா புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ தனக்கான நாடு வேண்டும் என்று தனக்கான அரசியலை பேசி ஒரு இனம் கொண்டொழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதை விட என்ன மயிறு அரசியல் இருக்கு நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுங்க. இதை பேசுறதை விட உன் இனத்தை கொண்டுட்டாங்கடா, அதை பேசுறது தான் வேற என்ன உனக்கு அரசியல் இருக்கு? என்னத்தை பேச போற? ஓ, இனத்தையே கருவறுத்துட்டாங்கன்னா அதை பேசக்கூடாது, கடந்து போயிட்டு அது வேற நாட்டு பிரச்சனை, அப்புறம் என்னத்தை பேச போறீங்க? கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் தமிழர்கள் முன்வைக்க வேண்டும். இது இல்லாமல் வேற எதுவுமே இல்லைங்க. நீங்கள் ஏதோ இந்த அரிசி பருப்பு வாங்குறது, இலவசம் கொடுக்குறாங்கிறது, இலவச பசு விடுறாங்கிறது, இது அரசியலாங்க. நீ அங்கே பேச ஆரம்பிச்சிட்டாலே இங்கே ஆட்டம் கண்டுருங்க. தமிழ்நாட்டை தமிழரை ஏன் வர ஆட்சி அதற்கு தமிழனை ஆள வேண்டும், ஒரு தமிழ் தான் ஆட்சி அதற்கு வர வேண்டும் எதுக்கு சொல்கிறோம்?
அங்கே நடந்துச்சுல, பெருமொழியாளன் ஒரு அதிகாரத்தில் இருந்தனால தான், அவங்க கையில் அதிகாரம் இருந்தனால தான் ஒட்டுமொத்த இராணுவத்தை அனுப்பி எல்லா பக்கட்டும் ஆதரவுகளை பெற்று முடிச்சு விட்டாங்க. அதுபோல் நான் சொல்றது, அது போலையும் அங்கே மாதிரி ஆயுதம் தூக்கி வராமல் இருந்தாலும் வேற மாதிரி அரசியல் ரீதியாக இன்னைக்கு இங்கே ஏற்பட்டுட்டு தானே இருக்குது. நம்ம வீழ்த்தி கொண்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் அதிகாரத்தில் இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய கேவலம். இதையெல்லாம் விஜய் பேச வேண்டும்ங்க. ஏன்னா ஒரு புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா நீங்கள் சொல்கிறது எங்கள் தளபதி எதுக்கு பேசணும்னு கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்லையா? நீ மானத்தமிழன் தானே. தாவைக்கால் இருக்கக்கூடியவன் ஒரு மானத்தமிழாக இருந்தால் தமிழ்நாட்டை தமிழ் தான் ஆள வேண்டும் என்பதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காது, சரிதானே? இல்லை இல்லை யாருன்னு ஆண்டுக்கலாம் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு என்னுடைய பேருக்கு முன்னாடி எங்கள் அப்பா பேர் தான் போடுவேன். விஷ்ணு சன் ஆஃப் மகேந்திரன் அப்படின்னு எங்கள் அப்பா பேர் தான் போட முடியும். வேறு எவனோ பேரை போட முடியாது. நான் மானத்தமிழை அதை செய்வேன். நீ எப்படி, உங்களுக்கு வசதி எப்படி? அடுத்து தாவாக்கா தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக ஒரு கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காங்களாம். அது என்ன பார்த்தா நாம் தமிழர் கட்சியுடைய கொடி, அந்த புலி இருக்குல்ல, அதை அப்படியே தூக்கி இங்கே சொல்லி விட்ருக்காங்க. நம்ம ஆளுங்க போயிருக்காங்களா அங்கே, இங்கே கட்சியிலேருந்து வெளியேறவங்க அங்கே போய் சேர்ந்துருக்காங்கல்ல நம்ம அண்ணன்கள்லாம். ஒருவேளை அவங்க கொடுத்த ஐடியாவாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படி இந்த ஆட்டோ கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுன்னு சொல்கிற கதையால் இந்த மாதிரி புலிக்குடியை அந்த புளியை தூக்கி வச்சா ஓடிங்கிற மாதிரி தவெக ஒன்றும் இப்போ உருவாக்கலை, தாவாக்கா ஒன்றும் இப்போ உருவாக்கலை இல்லை, அது பல வருடங்களாக இருக்குது. அப்படிங்கும்போது கொள்கை கோட்பாடு அப்படிங்கிற அந்த வகுப்பு அப்படிங்கிற போதே நீங்கள் அதெல்லாம் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். திடீர்னு ஏன் உங்களுக்கு இந்த பாசம்? சரி, வந்தது நல்லதுங்க. புலியை வைப்பது, புலி தமிழர்களுடைய அடையாளம், சோழருடைய அடையாளம், தமிழருடைய அடையாளம். யாரும் வேணால் பயன்படுத்திக் கொள்ளலாம், யாரும் கட்சியில் வைத்துக் கொள்ளலாம், தப்பில்லை. சரியா? தப்பில்லை, அதெல்லாம் ஒன்றும் சிக்கல் கிடையாது. ஆனால் எங்கே இருந்துக்கிட்டு வைக்கிறீங்க? திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு நீங்கள் புலி சின்னத்தை பயன்படுத்துவதற்கு என்ன அருகதை இருக்கிறது உங்களுக்கு சொல்லுங்கள். அங்கே இருக்கக்கூடிய மானத்தமிழர்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். திமுகவோட கூட்டணியில் இருந்துக்கிட்டு இனத்தை கொன்ற கட்சியோட, இனத்துக்கு துரோகம் செய்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் இன விடுதலை அரசியல் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறதுங்கிறத அங்கே இருக்கக்கூடிய மானத்தமிழர்கள் சொல்ல வேண்டும். இல்லை இல்லை, இது வந்து சீட்டு ஷேர் பண்ணிக்கிறோம், நாங்கள் வந்து அதிகாரத்துக்கு வந்தால் போதும், நாங்கள் அதிகாரத்தில் இருப்பது தான் ஒரு ராஜதந்திரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சரி, அது ராஜதந்திரம்னு வச்சுக்கிறோமே. ஆனால் Velmurugan அவர்கள் எப்படி ராஜதந்திரமாக செயல்படுறார்? அவங்க அதிக பிரச்சனைத்தனமாக செயல்படுறாங்கன்னு, அதாவது அண்ணன் Velmurugan அவர்கள் அதிக பிரச்சனைத்தனமாக செயல்படுறாருன்னு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில தெலுங்கு நபர்கள் சொன்னாலும் திருப்பி இல்லை இல்லை அது இப்படி சொல்லலை, அது அவர் சொல்லலை அப்படின்னு அதுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு தன்னை கேவலப்படுத்துறாங்க. அப்படி கேவலப்படுத்தும் போதும் மீசையில் மண் ஊட்டாத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான், தலைவன் சொல்றதா எப்படி சொல்றது அப்புறம், அப்படிப்பட்ட நபராகத்தான் அண்ணன் Velmurugan இருக்காரு. இவர் இந்த புலி சின்னத்தை பயன்படுத்துவதற்கு என்ன தகுதி இருக்கிறது?
சரி, வரக்கூடிய காலத்திலாவது இனிமேலாவது புலியை பயன்படுத்திக்கங்க. குறைஞ்சபட்சம் அந்த கூட்டணியிலேருந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறுவீங்களா? திமுக காங்கிரஸோட ஜென்மத்துக்கு கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? பேசுவீங்களா? அதனாங்க ஒரு மானத்தமிழனுக்கு அழகு. திமுக கூட இருந்துட்டு நீங்கள் என்ன பேசுறீங்க? அரசியல் என்ன பேசிட முடியும்? நீங்கள் என்னத்தை பேசினாலும், நீங்கள் என்னத்தை புளி வச்சாலும் வேலைக்கு ஆகாது. ஒரு ஆட்டுக்கு நாயின்னு சொன்னால் அசிங்கமாக இருக்கும். ஒரு பன்னிக்குட்டியா ஏதோ ஒன்று தூக்கி அதை வந்து கருப்பு கருப்பாக புள்ளி வச்சுட்டோம்னா அது புளியாக சிறுத்தை ஆயிராது. வரி வரியாக கோடு போட்டால் அது புலி ஆயிராது. புரிகிறதா? ஒரு தமிழனுக்கென்ற ஒரு இனம் இருக்கு, ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாற்றின்படி சமரசம் இல்லாமல் சண்டை செய்ய வேண்டும். அப்படி சமரசம் இல்லாமல் சண்டை செய்தனால தான் தேசிய தலைவர் நமக்கு தேசிய தலைவராக இருக்கிறார். அதை செய்யுங்க. அண்ணன் Velmurugan அவர்கள் அதை செய்ய வேண்டும் என்று தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். மற்றபடி அண்ணன் மீது நமக்கு வன்மம்லாம் கிடையாது. உடனே தவெக விமர்சிக்கிறான், தமிழ் தேசியவாதியாக இருந்துக்கிட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அண்ணன் Velmurugan ஆக இருக்கட்டும், அண்ணன் திருமாவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் திமுக எதிராக நீங்கள் வாங்க, திமுக எதிராக நீங்கள் அரசியல் செய்யுங்க. துரோக கூட்டத்தோடு நின்றுக்கிட்டு நீங்கள் என்னத்தை சிங்சாங் அடித்தாலும், என்னத்தை நீங்கள் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், புளியை வைக்கிறேன் பாருங்க, அதை வைக்கிறேன் பாருங்க, இதை வைக்கிறேன் பாருங்கன்னு சொன்னாலும் துரோக கூட்டம் துரோக கூட்டம் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். அங்கே போய் நின்னீங்கன்னா நீங்களும் அப்படி தான் அடையாளப்படுவீங்க மக்கள் மத்தியில். புரிந்து கொள்ளுங்கள். இதை பற்றி உறவுகளே உங்களுடைய கருத்து நாங்கள் தான் கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.